யாக குண்டத்தில் அமர்ந்திருந்தபடியே சுங்கமித்திரனும் வஜ்ரபாகுவும் களிற்றின் மீது அமர்ந்திருந்த சதகர்ணியை நோக்கினார்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைத்தபடியே சதகர்ணிக்கு அருகில் களிற்றின் மீது காணப்பட்ட கரிகாலரை நோக்கினார்கள். இருவருக்கும் அவரை அடையாளம் தெரியாததால் விழிகளை உயர்த்தி ஒருவரை ஒருவர் வினாவுடன் மீண்டும் நோக்கிக் கொண்டார்கள். வகுத்திருந்த திட்டத்தை நிறைவேற்றச் சொல்ல பலதேவனை நோக்கினார்கள் இருவரும். பலதேவனின் கரத்தில் இருந்த வாள் நடுங்கிக் கொண்டிருந்தது. அவனது உடல் அப்போது வியர்க்கத் துவங்கியிருந்தது. அதை இருவருமே கவனிக்க அவனிடம் காரணத்தை வினவினார்கள். பலதேவன் ஏதோ கூற வாயெடுத்தான். அவனது நா குழறியது. அவனால் ஒரு வார்த்தையை கூட உதிர்க்க இயலவில்லை. சொற்கள் அவனை கைவிட கையை உயர்த்தி யாரையோ சுட்டிக்காட்டினான் பலதேவன். அவனது விரல் சுட்டிக்காட்டிய திசையை நோக்கினர் இருவரும். இரண்டு களிர்களுக்கும் வலப்புறத்தில் முகத்தில் புன்னகை தவழ கையில் தனது செண்டாயுதத்துடன் புரவியின் மீது அமர்ந்திருந்தான் திவ்யன். அவனை அங்கே சதகர்ணியுடன் எதிர்பார்த்திருக்கவில்லை. மேடையில் அமர்ந்திருந்த அவந்திகாவை நோக்கினான் வஜ்ரபாகு.
அதோ உன் காலன் வந்து விட்டான். <laughs>
என தெரிவித்தாள் புன்சிரிப்புடன் அவந்திகா. உன் தங்கை கோபம் கொள்ளும் போது கூட அழகாகத்தான் இருக்கிறாள் என வஜ்ரபாகுவிடம் தெரிவித்தபடியே இடையை நோக்கி கையை கொண்டு சென்றான் சுங்கமித்திரன். அவசரம் வேண்டாம் என கூறிய வஜ்ரபாகு அவனது கையை தடுத்தான். கரிகாலரும் சதகர்ணியும் களிற்றின் மீது அமர்ந்திருக்க அவர்களுக்கு இரண்டு புறத்திலும் செங்குவீரன் தனது வாளினை இடையில் கட்டியபடியும் திவ்யன் தனது செண்டாயுதத்துடனும் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் திருக்கண்ணன் மற்றும் சாதவாகன படையின் தென்திசை மாதண்ட நாயகன் இருவரும் புரவியில் அமர்ந்திருந்தார்கள். அவர்களுக்கு பின்னால் சதகர்ணியின் வீரர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். திவ்யனை அங்கு எதிர்பார்க்காத பலதேவனுக்கு நதிக்கரை நிகழ்வுகள் சூழ அவனது மனதில் திகில் பரவச் செய்தது. புரவியில் அமர்ந்திருந்த திவ்யனையும் அவனுக்கு அருகில் களிற்றின் மீது அமர்ந்திருந்த சதகர்ணியையும் நோக்கியவன் அரங்கத்திற்கு பின்னால் காணப்பட்ட மாளிகையையும் ஒரு முறை நோக்கினான். பலதேவனின் ஒவ்வொரு அசைவையும் கவனித்துக் கொண்டிருந்த செங்குவீரன் மாளிகைக்கு பின்னால் காணப்பட்ட மாளிகையை கவனித்தான். அங்கே உப்பரிகையில் திரைச்சீலைக்கு பின்னால் ஏதோ கருத்த உருவம் ஒன்று அசைந்து கொண்டிருந்தது. அடுத்த கணம் புரவியிலிருந்து குதித்த செங்குவீரன் கரிகாலரின் கரத்தில் இருந்த வேலினை வாங்கி அந்த அரங்கத்தின் பின்புறம் உயர்ந்து காணப்பட்ட மாளிகையை நோக்கி எறிந்தான். வேல் பறந்து சென்ற அடுத்த கணம் அந்த மாளிகையின் உப்பரிகையிலிருந்து வில் வீரன் ஒருவன் மார்பில் வேல் பாய்ந்தபடியே கீழே விழலானான். அப்போது தான் அமர்ந்திருந்த களிற்றை தட்டிவிட்டான் சதகர்ணி. அவனது களிறு 4 அடி முன்னே வந்தது. அவனது களிறு நெருங்கியதுமே யாக குண்டத்தில் அமர்ந்திருந்த சுங்கமித்திரனும் வஜ்ரபாகுவும் எழுந்து நின்றார்கள். அவர்கள் எழுந்த அடுத்த கணம் சுங்கமித்திரனின் மெய்க்காவல் வீரர்கள் இருவரையும் சுற்றி நின்று பாதுகாப்பு கவசம் போன்று சூழ்ந்து கொண்டார்கள். அப்போது களிற்றின் மீதிருந்து குதித்த சதகரணி களிற்றின் மீது அமர்ந்திருந்த கரிகாலருக்கு தலை தாழ்த்தினான். அவனது பணிவை கண்டதும் கூட்டத்தில் இருந்தவர்கள் மட்டுமல்லாது சுங்கமித்திரன் மற்றும் வஜ்ரபாகுவும் களிற்றின் மீது அமர்ந்திருப்பவன் யார் என வியப்புடன் நோக்கலானார்கள். அப்போது சதகரணி, சோழ பேரரசர் கரிகாலரை இந்த சூழ்நிலையில் வரவேற்கும் நிலை ஏற்பட்டது எனது துர்பாக்கியம். பேரரசர் பொறுத்து கொள்ள வேண்டும் என அவன் கூறியதுதான் தாமதம். உடனே கூட்டத்தோடு கூட்டமாக சூழ்ந்திருந்த சுங்க வீரர்கள் மற்றும் வஜ்ரபாகுவின் வீரர்கள் அனைவரும் கையில் ஆயுதங்களுடன் கூட்டத்தினரை விலக்கிவிட்டு அவர்களை சூழலானார்கள். யாக குண்டத்திற்கு முன் சுங்கமித்திரனும் வஜ்ரபாகுவும் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு முன் கவசம் போல சுங்கமித்திரனின் மெய்க்காவல் வீரர்கள் ஆயுதம் தரித்து போருக்கு ஆயத்தமாக நின்று கொண்டிருந்தார்கள். சற்று தொலைவில் அவர்களுக்கு முன்னால் கரிகாலர் களிற்றின் மீது அமர்ந்திருக்க கீழே சதகரணி நின்று கொண்டிருந்தான். இருவருக்கும் காவலாக இரண்டு புறத்திலும் செங்குவீரன், திவ்யன், திருக்கண்ணன் மற்றும் மாதண்ட நாயகன் காணப்பட்டார்கள். இவர்கள் அனைவரையும் சுங்கமித்திரன் மற்றும் வஜ்ரபாகுவின் வீரர்கள் கையில் ஆயுதத்துடன் சூழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்போது சுங்கமித்திரன், சோழ பேரரசருக்கு எனது பணிவான வணக்கம். தங்களின் வீரதீர செயல்களைப் பற்றி அடியேனும் கேள்விப்பட்டு வியந்திருக்கிறேன். உங்களது படையை அழைத்து வராமல் தாங்கள் மட்டும் அவந்தி வரை வந்திருக்கும் உங்களது தைரியம் என்னை வியப்படைய வைக்கிறது. உங்களை இந்த நிலையில் சந்திக்க நேர்ந்ததற்கு நானும் சாதவாகன மன்னன் சதகரணியை போன்று வருத்தப்படுகிறேன். ஆனால் தாங்கள் ஒன்றினை சிந்தித்து பார்க்கவில்லை என கரிகாலரை நோக்கியபடியே தெரிவித்தான். கரிகாலர் களிற்றின் மீது அமர்ந்திருந்தபடியே புன்னகை மாறாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தார். சுங்கமித்திரன் ஒரு நாளும் தகுந்த முன்னேற்பாடில்லாமல் மாற்றான் நாட்டுக்குள் நுழைவதில்லை. சதகரணிக்கு உதவுகிறேன் என்று தாங்களும் உங்களது அடிமைப்படை தலைவனுடன் வந்திருப்பதை நினைத்தால் எனக்கு வருத்தமாக இருக்கிறது. புகாரில் வைதிகரனின் திட்டத்தில் அகப்பட்டு இருங்கோவிலிடமிருந்து தப்பி இப்போது இந்த சுங்கமித்திரனின் கையினால் அனைவரும் மரணிக்கப் போகிறீர்கள் <laughs> என சிரித்தபடியே தெரிவித்தான் சுங்கமித்திரன். அவன் கூறியதை கேட்டதும் அவருக்கு பின்னால் புரவியில் அமர்ந்திருந்த திருக்கண்ணன் வேலினை கையில் எடுத்தான். திருக்கண்ணன் புரவியில் இருந்து வேலினை எடுத்த சத்தத்தை கேட்டதுமே கையை உயர்த்தி அவனை தடுத்த கரிகாலர், சுங்கமித்திரா, அப்படி என்னென்ன ஏற்பாடுகளை நீ செய்திருக்கிறாய் என்பதை யாம் அறிந்து கொள்ளலாமா என வினவினார். கரிகாலரும் சுங்கமித்திரனும் பேசிக்கொண்டிருந்த போது அங்கு திடீரென்று சதகரணி நின்று கொண்டிருந்த இடத்திற்கு சற்று தொலைவில் கூச்சல் எழத் துவங்கியது. அங்கு நின்று கொண்டிருந்த வீரர்களில் சிலர், சதகரணி வாழ்க, சதகரணி வாழ்க, வாழ்க சதகரணி என முழக்கமிட்டார்கள். சிலர், மாவீரர் வஜ்ரபாகு வாழ்க, மாவீரர் வஜ்ரபாகு வாழ்க என எதிர்முழக்கம் இடலானார்கள். எதிர்முழக்கம் கணத்திற்கு கணம் அதிகரிக்க பிறகு அது தவறாக மாறிக்கொண்டிருந்தது. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். அவர்களை அடக்க இடையில் தரித்திருந்த வாளினை உருவிக்கொண்டு அவர்களை நோக்கி நடந்தார் சதகரணி. அவனுக்கு அருகில் களிற்றின் மீது அமர்ந்திருந்த கரிகாலர் தனது இடது கையை உயர்த்தி சதகரணியை தடுக்க சதகரணி அவ்விடத்தை விட்டு நகராமல் நின்றுவிட்டான்.
இடையிலிருந்த வாளினை வலது கையில் எடுத்தவர் கூச்சல் எழுந்த கூட்டத்தை நோக்கி சுட்டிக்காட்டினார். அவரது வாள் சுட்டிக்காட்டிய திசையை நோக்கிய திருக்கண்ணன் கையில் தனது வாளினை உருவிக்கொண்டு புறவையில் கூட்டத்தை நோக்கி விரைந்து சென்று கூச்சல் செய்து கொண்டிருந்தவர்களின் தலைகளை மட்டும் தனித்தனியாக சீவத் துவங்கினான். திருக்கண்ணனின் தாக்குதலை கண்ட மாதண்ட நாயகனும் அவனுக்கு உதவ அங்கு நின்றவர்கள் அனைவரையும் இருவரும் மட்டுமே கொன்று போட்டுக் கொண்டிருந்தார்கள். கொல்லப்பட்டவர்களுக்கு துணையாக வஜ்ரபாகுவின் வீரர்கள் இருவரையும் சூழ்ந்து தாக்கினார்கள். அப்போது சாதவாகன வீரனுடன் வந்திருந்த வீரர்கள் இருவருக்கும் துணையாக களத்தில் இறங்கி இருவருக்கும் பின்புலமாக நின்று பாதுகாப்பினை வழங்கிக் கொண்டு எதிர்த்த சொற்ப வீரர்களை சூழ்ந்து தாக்கினார்கள். கொல்லப்பட்ட வீரர்களின் அலறல் சத்தம் எழுந்து அங்கிருந்த அனைவரையும் கதிகலங்க செய்து கொண்டிருக்க, அப்போது எங்கிருந்தோ இரண்டு குறு வாட்கள் சதகரணியை நோக்கி விரைந்து வந்தன. எச்சரிக்கையுடன் நின்று கொண்டிருந்த செங்கு வீரன் அதை கவனித்துவிட இடையில் வைத்திருந்த இரண்டு குறுவாட்களை அதிவேகமாக அதை நோக்கி எறிந்தான். செங்கு வீரனின் இரண்டு குறுவாட்களும் சதகரணியை நோக்கி வந்த நஞ்சு தேய்க்கப்பட்ட குறுவாட்களை தடுத்து கீழே விழ வைத்திருந்தன. தனது முதல் முயற்சி தோற்றதும் இடையை நோக்கி மீண்டும் கையை கொண்டு சென்றான் உஞ்சை காவல் தலைவன் பலதேவன். கையிலிருந்த வளரியை எடுத்து அவனை நோக்கி வீசினான் செங்குவீரன். காற்றில் சுழன்று சென்ற வளரி பலதேவனின் மார்பில் தாக்கியது. வளரி தாக்கிய அடுத்த கணம் ஓங்கிய கையை அசைக்க முடியாமல் அப்படியே கல்லென சமைந்து நிற்கலானான் பலதேவன். அவனை தாக்கிய வளரி மீண்டும் அவனை நோக்கி பறந்து வர அதை பிடித்த செங்குவீரன் மீண்டும் இடையில் வைத்துக் கொண்டான். திருக்கண்ணன், மாதண்ட நாயகன் மற்றும் அவனது வீரர்கள் சேர்ந்து கூச்சல் எழுப்பியவர்கள் மற்றும் எதிர்த்தவர்கள் அனைவரையும் கொன்று கரிகாலரின் கட்டளையை நிறைவேற்றிவிட்டு மீண்டும் பழையபடி நின்று கொண்டார்கள். சதகரணி எப்படியும் அரங்கத்திற்கு தனது படைசூழ வருவான், அவனை நிச்சயம் கொன்றுவிட வேண்டும் எனும் திட்டத்திலேயே முதலில் மாளிகையிலிருந்து அம்பினை எய்தல், வீரர்களை மோத வைத்து கூச்சல் எழச் செய்து அனைவரின் கவனமும் சிதைந்து போயிருக்கும் போது பலதேவன் தனது குருவாலை எய்து சதகரணியை கொலை செய்ய திட்டம் வகுத்திருந்தனர். பலதேவன், வஜ்ரபாகு மற்றும் சுங்கமித்திரன் மூவரும் இணைந்து வகுத்திருந்த மூன்று திட்டங்களையும் கன நேரத்தில் சிதைத்து விட்டவர்களை கண்ட சுங்கமித்திரன் ஆத்திரத்தில் இடையிலிருந்த வாளினை உருவிக்கொண்டு நான்கடி முன்னே வைத்தான். களிற்றின் மீது அமர்ந்திருந்த கரிகாலர் களிற்றை தட்டிவிட்டார். அது யாக நெருப்பிற்கு முன் எழுந்து நின்ற சுங்கமித்திரனை நோக்கி இரண்டடி முன்னேறியது. களிறு நெருங்கியதுமே யாககுண்டம் மற்றும் அரங்கத்திற்கு அருகில் நின்று கொண்டிருந்த சுங்கமித்திரனின் மெய்க்காவலர்களுடன் மேலும் பலர் சேர்ந்து கொண்டார்கள். அவர்களை பார்த்து புன்னகைத்தபடியே மேலும் களிற்றினை தட்டிவிட சில அடிகள் முன்னேறியது. களிற்றின் மீது அமர்ந்திருந்தபடியே, சுங்கமித்ரா, மௌரிய மன்னன் பிரகத்ரதனை போன்று அனைத்து மன்னர்களும் முட்டாள்களாக இருக்க மாட்டார்கள் என தெரிவித்தவர் நகைக்கவே செய்தார். தனது தந்தை வீரர்களுக்கிடையில் கூச்சல் எழச் செய்து மௌரிய மன்னன் பிரகத்ரதனை கொலை செய்ததைத்தான் சோழ பேரரசர் குறிப்பிடுகிறார் என்பதை உணர்ந்த சுங்கமித்திரன் கரிகாலரையே நோக்கியபடி நின்று கொண்டிருந்தான். அவனிடம், சுங்கமித்ரா, ஒரு நாளும் நீ தகுந்த முன்னேற்பாடுகள் இல்லாமல் வருவதில்லை என்று தெரிவித்தாயே, அப்படி என்னென்ன ஏற்பாடுகளை நீ செய்திருக்கிறாய் என்று நான் அறிந்து கொள்ளலாமா என வினவினார். உயிரை இழக்கும் முன் அறிந்து கொள் என கூறி நீண்ட பெருமூச்சு ஒன்றை விட்டவன் பிறகு, உஞ்சையை சுற்றி எனது பெரும் படையை நிறுத்தி வைத்திருக்கிறேன். 2 தினங்களுக்கு முன்னரே அவைகளை புறப்பட்டு வர சொல்லி கட்டளையிட்டு விட்டேன். இந்நேரம் அவர்கள் உஞ்சை பட்டினத்தின் எல்லையை அடைந்திருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. எனது வீரர்கள் மட்டுமல்லாமல் வஜ்ரபாகுவின் சாதவாகன படை வீரர்கள் 10,000 பேர் மற்றும் அவன் ரகசியமாக திரட்டி வைத்திருந்த 15,000 புரவி வீரர்கள் என கிட்டத்தட்ட 40,000 புரவி வீரர்கள் உஞ்சையை சூழ்ந்திருக்கிறார்கள். என் மீதோ அல்லது வஜ்ரபாகுவின் மீதோ சிறு கீறல் ஏற்பட்டாலும் அந்த படைகள் அடுத்த கணம் உஞ்சையை மட்டுமல்ல உங்களையும் சேர்த்து தீக்கிரையாக்கி விடுவார்கள் என்பதை புரிந்து கொள். சரியான முன் ஏற்பாடுதான் சுங்கமித்திரா என கூறி அவனது திட்டத்தை பாராட்டிய Karikalan, உனது அடுத்த ஏற்பாடுகளைப் பற்றியும் நான் அறிந்து கொள்ளலாமா என வினவினார். அப்போது குறுக்கிட்ட வஜ்ரபாகு, உங்களை சூழ்ந்திருப்பவர்கள் அனைவரும் பொதுமக்கள் என்று எண்ண வேண்டாம் சோழ பேரரசே. இவர்கள் அனைவரும் எனது மெய்க்காவலர்கள் மற்றும் சுங்க வீரர்கள் என கம்பீரமாக தெரிவிக்கலானான். அவர்கள் இருவரும் கூறியதை கேட்டதும் களிற்றின் மீது அமைதியாக அமர்ந்திருந்தார் Karikalan. அப்போது சுங்கமித்திரன், கரிகாலா, உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன். சதகர்ணியை கைவிட்டு அவந்தியை விட்டு உனது படைத்தலைவனுடன் ஓடிவிடு. இல்லையேல் நீயும் இவனுடன் சேர்ந்து இறக்க வேண்டி வரும் என எச்சரிக்கை செய்தான். அதுவரை அமைதியாக புன்னகையுடன் அமர்ந்திருந்த Karikalan, சுங்கமித்திரா, உனது அண்டை நாட்டுக்குள் ஊடுருவி வந்திருக்கும் நீயே இவ்வளவு முன்னேற்பாட்டுடன் வந்திருக்கும் போது வெகு தொலைவில் இருந்து வந்திருக்கும் நான் என்னென்ன ஏற்பாடுகளை செய்து கொண்டு வந்திருப்பேன் என்று கன நேரமாவது நீ சிந்தித்ததுண்டா என வினவினார். சுங்கமித்திரன் அருகில் நின்று கொண்டிருந்த வஜ்ரபாகுவை நோக்கினான். அவனும் பதிலுக்கு இவனை நோக்கினான். அப்போது செங்குவீரன், திருக்கண்ணா என அழைத்தான். உடனே புரவியை தட்டிவிட்டான் திருக்கண்ணன். அவனை பின்தொடர்ந்து மாதண்ட நாயகனும் அவனுடன் புரவியில் செல்லலானான். சுங்க வீரர்களின் பாதுகாப்புக்கு மத்தியில் நின்று கொண்டிருந்த சுங்கமித்திரனை நோக்கி கொண்டு வந்திருந்த துணி மூட்டையை வீசி எறிந்தான் திருக்கண்ணன். அவனைத் தொடர்ந்து மாதண்ட நாயகனும் இன்னொரு மூட்டையை வீசி எறிந்தான். 2 மூட்டைகளும் சுங்கமித்திரனின் காலடியில் உருண்டு கிடந்தன. என் படைத்தலைவர் உனக்காக கொண்டு வந்திருக்கும் பரிசினை பிரித்துப்பார் சுங்கமித்திரா என கட்டளையிட்டார் Karikalan.
கீழே கிடந்த இரண்டு மூட்டைகளையும் தூக்கி தலைகீழாக கொட்டினான் சுங்கமித்திரன். அதிலிருந்து உடலை இழந்த தலைகள் மட்டும் தொப் தொப் என்று கீழே விழுந்து அவனது காலடியில் உருண்டன. அதை பார்த்த சுங்கமித்திரன் அக்கணம் மிரண்டு போய் இரண்டடி பின்னால் நகர்ந்தான். கீழே கிடந்த தலைகளையே அவன் அதிர்ச்சியுடன் தனது பார்வையை நம்பலாமா அல்லது வேண்டாமா என எண்ணி பார்த்து கொண்டிருந்த போது, உனக்காக வந்து கொண்டிருப்பதாக தெரிவித்த உனது படைத்தலைவர்களின் தலைகள் தானே இவை என வினவினார் Karikalan. இது சாத்தியமே இல்லை என சுங்கமித்திரன் கூறிக்கொண்டிருந்த போதே Karikalan கையை உயர்த்தினார். அடுத்த கணம் அந்த கூட்டத்தில் வாளுடன் நின்று கொண்டிருந்த சுங்க மற்றும் வஜ்ரபாகுவின் வீரர்களின் கழுத்தினை அறுத்துக் கொன்றார்கள். அவர்களுக்கு பின்னால் மாறுவேடத்தில் நின்று கொண்டிருந்த சாதவாகன வீரர்கள் நிர்கதியாக நின்ற சுங்கமித்திரனிடம், உனது தந்தைத்தானே ஒவ்வொரு தலைக்கும் 100 பொற்காசுகளை அளிப்பதாக அறிவித்திருக்கிறான். அவனிடம் இங்கு உருண்டு கிடக்கும் தலைகளை கொடுத்து நீயும் பொற்காசுகளை பெற்றுக்கொள் என ஆத்திரத்தோடு தெரிவித்தார் Karikalan. தன்னை சுற்றி கடந்த அரை நாழிகை நேரத்தில் நடந்துவிட்ட நம்பத்தகாத நிகழ்ச்சிகளைக் கண்டு மிரண்டு போய் நின்று கொண்டிருந்த சுங்கமித்திரனை நோக்கி, இனி உனக்கு உதவுவதற்கு யாரும் இல்லை சுங்கமித்திரா. நீ திரட்டியிருந்த மொத்த படையையும் எனது படைத்தலைவர் அழித்துவிட்டார். உனது வீரர்களின் குருதி இன்னும் நதியில் வடிந்து கொண்டிருக்கிறது என அவனிடம் தெரிவித்தவர் செங்கு வீரனிடம், படைத்தலைவரே, சுங்கமித்திரனை சுற்றிலும் சூழ்ந்திருக்கும் அவனது மெய்க்காவல் வீரர்களை களைந்தெறியுங்கள். நம் வேளக்கார படைத்தலைவர் உரைத்த விஞ்சினத்தில் இரண்டை இங்கேயே அவர் நிறைவேற்றட்டும் என கட்டளையிட்டார் Karikalan. தங்களது உத்தரவு பேரரசே என தெரிவித்த செங்குவீரன் திவ்யனை நோக்கி நண்பா என அழைத்தான். அவன் கையில் இருந்த செண்டினை செங்குவீரனை நோக்கி எறிந்தான். அதை பற்றி கொண்ட செங்குவீரன் சுங்க வீரர்களை நோக்கி நடந்தான். அவனை தாக்குங்கள் என சுங்கமித்திரன் கட்டளையிட்டதுதான் தாமதம். அடுத்த கணம் அவனை சுற்றி நின்ற மெய்க்காவல் வீரர்கள் அனைவரும் செங்குவீரனை நோக்கி ஓடி வந்தார்கள். கையில் இருந்த செண்டினை சுழற்றியபடியே அவர்களுக்குள் ஊடுருவினான் செங்குவீரன். அவனது கரத்தில் சுழன்று கொண்டிருந்த அந்த கொலை கருவியில் அகப்பட்ட சுங்கர்களின் தலை, கை, உடல் என ஒவ்வொன்றும் தனித்தனியாக பறிக்கப்பட்டு காற்றில் பறந்து விழுந்து கொண்டிருந்தன. அவனது சுழற்சி வேகத்திற்கு ஈடுகொடுக்க முடியாத அத்தனை மெய்க்காப்பு வீரர்களையும் ஒரு நாழிகை காலத்திற்கும் குறைவான நேரத்தில் கொன்று போட்டிருந்தான் செங்கு வீரன். அவனது கரத்தில் சென்று சுழன்ற வேகத்தை பார்த்தவர்கள் அனைவரும் மிரண்டு போய் நின்று கொண்டிருந்தார்கள். செண்டிலிருந்து குருதி சொட்ட சொட்ட எதிரில் யாராவது எஞ்சி இருக்கிறார்களா என நோக்கினான் செங்கு வீரன். பாதுகாப்புக்கு நின்ற அனைவரும் பிணமாக கிடக்க வஜ்ரபாகுவும் சுங்கமித்திரனும் மட்டும் செங்கு வீரனை வெறித்து பார்த்தபடியே பிணங்களுக்கு மத்தியில் நின்று கொண்டிருந்தார்கள். அவர்களுக்கு இடப்புறத்தில் நரம்படியால் தாக்கப்பட்ட பலதேவன் பிணத்தினைப் போல தலையைத் தவிர மற்ற எந்த பாகத்தையும் அசைக்க முடியாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அதுவரை பொறுமையாக நின்ற வஜ்ரபாகு இடையிலிருந்த வாளினை உருவிக்கொண்டு செங்கு வீரனை நோக்கி ஓடி வந்தான். திடீரென்று தன்னை தாக்கிய அவனது வாளினை தடுக்க தனது கையில் இருந்த செண்டினால் அவனது கையை நோக்கி விசிறினான் செங்குவீரன். வஜ்ரபாகுவின் வாளோடு அவனது கையும் சேர்ந்து காற்றில் பறந்து கொண்டிருந்தது. கையில் குருதி வழிந்தபடி நின்று கொண்டிருந்த வஜ்ரபாகுவின் கழுத்தை பிடித்து தூக்கி நிறுத்தினான் செங்குவீரன். சற்று தொலைவில் நின்று கொண்டிருந்த திவ்யனை நோக்கி இன்னொரு கையில் இருந்த செண்டினை எறிந்தவன் நண்பா என கூறிக்கொண்டு வஜ்ரபாகுவையும் தூக்கி திவ்யனை நோக்கி எரியலானான். காற்றில் பறந்து வந்த செண்டினை பற்றிய திவ்யன் செங்குவீரன் எறிந்த வஜ்ரபாகுவின் உடலை செண்டினால் வெட்டினான். அடுத்த கணம் அவனது உடல் இரண்டும் துண்டாக கீழே விழுந்தது. பலதேவன் மற்றும் சுங்கமித்திரனை நோக்கிக் கொண்டிருந்த செங்கு வீரனிடம் வந்த திவ்யன் அசைய முடியாமல் நின்று கொண்டிருந்த பலதேவனை பார்த்து, இவனை என்ன செய்தாய் என வினவினான். வழக்கமான வர்ம அடிதான், அவனை நீ நெருங்கவே இல்லையே, அப்புறம் எப்படி நீ அவனை தாக்கினாய்? நரம்படியை தொடுக்க வேண்டுமெனில் வாள் தேவையில்லை, வளரி போதும் என செங்குவீரன் கூறிக்கொண்டிருந்த போதே அசைய முடியாமல் நின்று கொண்டிருந்த பலதேவனை நோக்கிய திவ்யன், அன்றே உன்னை நான் நதிக்கரை மாளிகையில் எச்சரிக்கை செய்தேன். இன்னொரு முறை உன்னை நான் காண நேர்ந்தால் உனது உயிருக்கு என்னால் உத்தரவாதத்தை அளிக்க இயலாது என்று என கூறியவன் அவனை நோக்கி செண்டினை செலுத்தினான் திவ்யன். அவனது உடல் அப்போதும் அப்படியே நிற்க அவனது தலை மட்டும் தனியாக பிரிந்து போய் யாக குண்டத்தில் நெருப்பில் விழுந்தது. திவ்யன் சுங்கமித்திரனை நோக்கி நடந்தான். திவ்யன் சுங்கமித்திரனை அடைவதற்குள் அவனே வாளோடு திவ்யனை நோக்கி நடந்து வந்தவன் வாளினை உயர்த்தி கொண்டு போருக்கு ஆயத்தமாக நிற்கவும் செய்தான். திவ்யனும் கையிலிருந்த செண்டினை தரையில் ஊன்றி வைத்துவிட்டு இடையில் கட்டியிருந்த வாளுரையிலிருந்து தனது வாளினை உருவிக்கொண்டான். திவ்யன் கடும் கோபத்தில் காணப்பட்டாலும் அமைதியாகவே நின்று கொண்டிருந்தான். வாளினை கையில் பிடித்தபடி தொங்க போட்டபடி நின்று கொண்டிருந்த சுங்கமித்திரன் சிறிது நேரம் திவ்யனையே நோக்கினான். திவ்யன் வாளினை அவனுக்கு பின்புறமாக நீட்டிக்கொண்டு வலதுகாலை முன்வைத்து நின்ற தோரணை அவனும் சமருக்குத் தயார் என்பதை சுங்கமித்திரனுக்கு உணர்த்தியது. கீழே தொங்க போட்டபடி பிடித்துக் கொண்டிருந்த வாளினை திடீரென்று உயர்த்திய சுங்கமித்திரன் தனது வாளினை சுழற்சியது மட்டுமல்லாமல் அவனும் சுழன்று திவ்யனை தாக்கினான். வாளினை திவ்யனை நோக்கி அதிவேகமாக பாய்ச்சினான். போர்க்கலைகளை நிரம்ப கற்றவனும் சுங்கதேசத்தின் பெரும் வீரன் எனும் பெயரெடுத்தவனுமான சுங்கமித்திரனின் தாக்குதலை முதலில் திவ்யன் கணிக்கத் தடுமாறினாலும் பிறகு நிதானமாக நின்று கொண்டு அவனது தாக்குதலை தடுத்துக் கொண்டிருந்தான். திவ்யன் எதிர்த்தாக்குதல் தொடுக்காமல் தற்காப்புப் போரில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தாலும் திவ்யன் பதிலுக்கு தாக்குவதற்கு எந்தவித வாய்ப்பும் அளிக்காமல் தாக்கிக் கொண்டிருந்தான் சுங்கமித்திரன். சுங்கமித்திரனின் கரம் ஓய்ந்து விட்டது என்று நினைக்கும் போது அவன் தனது வாளினை இன்னொரு கரத்திற்கு மாற்றிக்கொண்டு அதே வேகத்தில் திவ்யனை நோக்கி தனது வாளினை செலுத்தலானான். வாளினை இரண்டு கைக்கும் மாறி மாறி செலுத்தி திவ்யனை குழம்பச் செய்யும் நோக்கில் தாக்கினான் சுங்கமித்திரன். சமரின் தொடக்கத்தில் தற்காப்பு போரில் மட்டுமே ஈடுபட்ட திவ்யன் பிறகு மெல்ல தனது தாக்குதலையும் துவங்கினான்.
தொடக்கத்தில் திவ்யனின் தாக்குதலையும் லாவகமாக தடுத்து நிறுத்திக் கொண்டிருந்தான் சுங்கமித்திரன். திவ்யனின் வாளின் வேகம் கணத்திற்கு கணம் அதிகமாகிக் கொண்டிருந்தது. திவ்யனின் வாளானது பலமாக இடியைப் போன்று சுங்கமித்திரனை நோக்கி பல திசைகளிலும் இறங்கினாலும் அதையும் சுங்கமித்திரன் தடுத்துக் கொண்டிருந்தான். அப்போது திடீரென்று தனது கழுத்தை நோக்கி வந்த திவ்யனது வாள் வீச்சினை தடுத்து தள்ளிவிட்ட சுங்கமித்திரன், திவ்யா, குணக்கடலில் உன்னை நான் சந்தித்த போது காணப்பட்டதை விடவும் உனது வாளின் வேகம் இப்போது பல மடங்கு அதிகமாகிவிட்டது. ஆனால் உனது வாளின் வேகம் என்னை தோற்கடிக்கும் அளவிற்கு இன்னும் அதிகமாகவில்லை என கூறிக்கொண்டே திவ்யனை தாக்க திவ்யனும் அவனது வாளினை தடுத்து நிறுத்தினான். அந்த வாளினை அவன் இழுக்கும் போது திவ்யனின் கரத்தை கிழித்திருந்தது. அவனது கரத்தில் குருதி சொட்டவும் செய்தது. திவ்யனின் கரத்தில் வடிந்த குருதியை பார்த்த சுங்கமித்திரன், உன்னுடன் விளையாடியது போதும் என்று நினைக்கிறேன் என கூறியவன் தனது தாக்குதல் முறையை மாற்றிக்கொண்டு திவ்யனை தாக்கினான். அதுவரை திவ்யனின் வாளினை நோக்கி தனது வாளினை செலுத்தி தாக்கிக் கொண்டிருந்த சுங்கமித்திரன் பிறகு அவனது வாளிலிருந்து விலகி பக்கவாட்டில் வாளினை செலுத்தினான். திவ்யனும் அவனது தாக்குதல் வியூகத்தை புரிந்து கொண்டு பின்னால் நகர்ந்தபடியும் உடலை சாய்த்தும் அவனது வாள்வீச்சை தடுத்துக் கொண்டிருந்தான். இருவருக்கும் ஒரு நாழிகை நேரத்திற்கும் மேல் போர் நீடித்துக் கொண்டிருந்தது. திவ்யனின் கரத்தில் 3 காயங்களை ஏற்படுத்தியிருந்தான் சுங்கமித்திரன். இரண்டு வாட்களுமே ஒன்றுக்கொன்று சளைக்காமல் எதிர்த்து தாக்கிக் கொண்டும் தற்காத்துக் கொண்டும் நின்று கொண்டிருந்தன. அதுவரை திவ்யன் எவரிடமும் அவ்வளவு நேரம் சண்டையிட்டு பார்க்காத Karikalan உம் செங்கு வீரனும் சுங்கமித்திரனின் வீரத்தை எண்ணி வியந்தபடி அவர்களின் சமரை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்போது திடீரென்று சுங்கமித்திரனின் வாள்வீச்சு முறை மீண்டும் மாறியது. அவனது கரத்தின் மணிக்கட்டை வேகமாக அசைக்க அவனது கையில் அவனுடைய வாள் அதிவேகத்தில் சுழன்றபடியே திவ்யனை தாக்கியது. அவனது கரமும் மணிக்கட்டும் மட்டுமே அசைவது வேடிக்கை பார்த்தவர்களுக்கு தெரிந்தது. அவனது வாளின் அதிவேக சுழற்சியினால் அவனது வாளினை எவராலும் காண இயலவில்லை. திவ்யனின் வாளும் சுங்கமித்திரனின் வாளும் எதிர்கொள்ளும் போது எழுந்த சத்தத்தால் மட்டுமே சுங்கமித்திரனின் வாளினை திவ்யன் தடுத்துக் கொண்டிருக்கிறான் என்று சுற்றியிருந்தவர்கள் அறிந்து கொண்டார்கள். சுற்றி நின்றவர்கள் அனைவரும் வியந்து போய் அவர்களின் சமரை பார்த்து கொண்டிருந்த வேளையில் அப்போது திடீரென்று அவ்விடத்தில் சரேல் என்ற சத்தம் எழ சுங்கமித்திரனின் வாள் காற்றில் பறந்து சென்று கொண்டிருந்தது. ஆயுதத்தை இழந்து நின்ற சுங்கமித்திரன் தனது வாள் எப்படி கையை விட்டு பிரிந்தது என்று நம்புவதற்கு இயலாமல் அதிர்ச்சியில் நின்று கொண்டிருந்தபோது அவனது கழுத்தில் தனது வாளினை வைத்த திவ்யன், உன்னை கொல்ல வேண்டும் என நான் நினைத்து எனது வாளினை சுழற்சியிருந்தால் இவ்வளவு நேரம் நமது போர் நீடித்திருக்காது சுங்கமித்திரா. உனது நண்பர்களைப் போன்று உனது உயிரும் எனது வாளினால் குடிக்கப்பட்டிருக்கும். வச்சிர நாட்டின் சுங்க இளவரசனான உனக்கு அவந்தியில் சிறு காயத்தையும் ஏற்படுத்தக்கூடாது என்ற நோக்கத்தினாலேயே இந்த போர் இவ்வளவு நேரம் நீடித்தது. உன்னை அவந்தியில் கொன்று சதகரணிக்கும் சோழ பேரரசர் கரிகாலருக்கும் நான் அவப்பெயரை உண்டாக்க விரும்பவில்லை. உன்னை நான் மகதத்திலேயே வந்து சந்திக்கிறேன். நீ புறப்படலாம். நீ அவந்தி எல்லையை தாண்டும் வரை உன்னை யாரும் தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என அவனது விழிகளை பார்த்து திவ்யன் கூற பதில் பேசாமல் அங்கிருந்து நகர்ந்தான் சுங்கமித்திரன். அப்போது சுங்கா என அழைத்தான் செங்குவீரன். அவனது குரலை கேட்டு திரும்பினான் சுங்கமித்திரன். நீ மட்டும் செல்கிறாய், உனக்கு துர்போதனை போதிக்கும் உனது குருவான வைதீகர் பாகவதர் மாறுவேடத்தில் அமர்ந்திருக்கிறாரே, அவரை ஏன் விட்டு செல்கிறாய்? அவரை அழைத்து செல்வது யார் என செங்குவீரன் வினவ, மாறுவேடத்தில் முகம் முழுக்க தாடியுடன் அமர்ந்து மந்திரம் ஓதிக்கொண்டிருந்த வைதீகர் எழுந்து நின்றார். எதிரில் குருதிக்கரை படிந்த செங்குவீரனை பல வருடங்கள் கழித்து பார்த்த வைதீகர் நடுக்கத்துடன் நின்று கொண்டிருந்தார். அவரது விழிகளில் கோபமும் குரோதமும் நிறைந்திருந்தன. அவரிடம், மாறுவேடத்தில் அமர்ந்திருந்தால் உன்னை அடையாளம் காண இயலாது என எண்ண வேண்டாம். எங்கு எந்த உருவத்திற்குள் மறைந்திருந்தாலும் உன் உயிர் எனது கையில்தான். இப்போது நீ அவனுக்கு துணையாக அவனுடன் கிளம்பலாம் என கட்டளையிட வைதீகர் நடுக்கத்துடன் விரைந்தார். செங்குவீரனும் திவ்யனும் களிற்றின் மீது அமர்ந்திருந்த கரிகாலரிடம், பேரரசே, உங்களது கட்டளையை நிறைவேற்றிவிட்டோம் என பணிந்தனர். கரிகாலர் செங்கு வீரனிடம், படைத்தலைவரே, உங்களது வாழ்வீச்சின் வேகம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. செண்டினை வேளக்கார படைத்தலைவரை விடவும் அதிவேகமாக சுழற்றுகிறீர்கள் என பாராட்டியவர் திவ்யனிடம், தலைவரே, அவந்திக்கு வந்த அனைத்து பணியும் முடிந்துவிட்டதா என வினவினார். தங்களது உத்தரவுப்படி அனைத்தும் நிறைவேற்றப்பட்டுவிட்டது. எனது உத்தரவு இருக்கட்டும், அவந்திக்கு எதற்காக வந்தீர்கள்? தங்களது திட்டப்படி வஜ்ரபாகுவை வீழ்த்தி சுங்கமித்திரனின் திட்டத்தை முறியடித்து சாதவாகன அரசர் சதகரணிக்கு உதவுவதற்காக. அப்போது குறுக்கிட்ட திருக்கண்ணன், தலைவரே, இத்திட்டம் பின்னாளில் கரிகாலரால் வகுக்கப்பட்டது. புகார் கடற்கரையில் அன்று உபதலைவர் வில்லவன் மற்றும் உபதலைவர் பரதவன் குமரனிடம் தாங்கள் என்ன தெரிவித்தீர்கள் என்று நினைவிருக்கிறதா என வினவினான். திவ்யன் அரங்கத்திற்கு அருகில் நின்று கொண்டிருந்த அவந்திகாவை நோக்கினான். அப்போது செங்குவீரன், <laughs> அனைத்திற்கும் பேரரசரின் உத்தரவை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடாது நண்பா என சிரித்தபடி கூற அவர்களுடன் சேர்ந்து சாதவாகன அரசர் சதகரணியும் சிரிக்கலானார். அனைத்தையும் புரிந்து கொண்ட திவ்யனால் அதற்கு மேல் பொறுமை காக்க முடியவில்லை. அருகில் நின்ற புரவியை நோக்கினான். அது அவனை நோக்கி நடந்து வந்தது. உடனே அதன் மீது தாவியவன் கீழே கிடந்த சுங்கர்களின் உடல்களை கடந்து அவந்திகாவை அடைந்தான். அடுத்த கணம் அவளை தூக்கித் தனது மடியில் கடத்தியவன் புரவியை தட்டிவிட்டான். உஞ்சை பட்டினத்தின் பெரும் வீதிகளின் வழியாக அவளது மாளிகையை நோக்கி தூக்கிச் சென்று கொண்டிருந்தான் திவ்யன். அவன் செல்வதையே அனைவரும் அக்கணம் பார்த்து கொண்டிருக்க அப்போது திருக்கண்ணன் செங்கு வீரனிடம், தலைவரே, அடுத்து மகதம்தானே என வினவினான். இல்லை திருக்கண்ணா, மகத மன்னன் புஷ்யமித்திரனை விடவும் பெரும் வீரனான பீமவேலனை நாம் கலிங்கத்தில் சந்திக்க வேண்டியிருக்கிறது. கலிங்கப் போர் முடிந்த பிறகே நம்மால் மகதம் நோக்கி முன்னேற முடியும். அப்போது களிரின் மீது அமர்ந்திருந்த கரிகாலர் கீழே குதித்து, ஆமாம் திருக்கண்ணா, கலிங்க பீமவேலன் பெரும் வீரன். ஆனால் அவனது தந்தை காரவேலனிடம் எனக்கு தீர்க்க வேண்டிய கணக்கு நிறைய இருக்கிறது. அவனை முதலில் நாம் முறியடிப்போம், பிறகு மகதத்தை நோக்கி முன்னேறுவோம் என தெரிவிக்கலானார். தங்களது உத்தரவு பேரரசே என பணிந்தான் திருக்கண்ணன். அடிக்குறிப்பு 1. மௌரிய மன்னன் பிரகத்ரதன் மகதத்தில் தனது படைகளின் அணிவகுப்பை பார்வையிட்டுக் கொண்டிருந்தான். அப்போது படைகளில் சிறு சலசலப்பு தோன்ற அதனை பார்வையிடுவதற்கு மன்னர் பிரகத்ரதன் தனது மெய்க்காவல் வீரர்களின் துணை இல்லாமல் சென்றபோது தனது சேனாதிபதி புஷ்யமித்திர சுங்கனால் கொல்லப்பட்டார். அவரை கொன்றது மட்டுமல்லாமல் தன்னை மகதத்தின் அரசனாக அறிவித்துக் கொண்டான் Pushyamitra Sungan. Source: A Comprehensive History of Ancient India, third volume, P. N. Chop, B. N. Puri, M. N. Das, A. C. Pradhan. 2. மௌரியர்களின் பௌத்தம் தழுவிய அரசை வீழ்த்திவிட்டு சுங்க அரசை தோற்றுவித்த புஷ்யமித்திரன் பிறகு தன்னிடம் கொண்டு வரும் ஒவ்வொரு பௌத்த தேரர்களின் தலைக்கும் 100 பொற்காசுகளை அளிப்பதாக அறிவித்தான். Source: Buddhism and India Civilization by R. K. Pruthi, Discovery Publishing House, page number 83.